வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். சண்டே என்னுடைய மகனுடைய சமையல் இரண்டாவது வாரம். இன்றைக்கு சமையல் வந்து பார்த்திங்கன்னா, மகள் வந்து பாட் பிரியாணி வாங்கினாங்க. முட்டை வந்து அவிச்சாச்சு. மட்டன் கோலா உருண்டை மகனுடைய கை வண்ணமே. அடுத்து சிக்கன் கிரேவி மாதிரி வச்சுருக்காங்க. மட்டன் குழம்பு வச்சுருக்காங்க. அதுவும் கொஞ்சம் கிரேவி பதத்துலேயே வச்சுருக்காங்க. மட்டன் சுக்கா வறுத்துருக்காங்க. இன்றைய சமையல் வந்து என்னுடைய சமையல் கோசு பாசிப்பருப்பு போட்டு கூட்டு. அது அனைத்திற்கும் உகந்தது, காலையும் மத்தியானமும் சேர்த்து. அடுத்து முருங்கைக்கீரை சூப்பு. முருங்கைக்கீரை சூப்பு உடலுக்கு ரொம்ப நல்லது. சூப்பு தண்ணி தான் குடிப்பாங்களே தவிர அந்த முருங்கைக்கீரையை அப்படியே வச்சிருவாங்க. அதை அப்படியே ஃபில்டர் பண்ணி வெறும் வடைச்சட்டியில் தாளித்தம் செஞ்சு வதக்கி மத்தியானத்துக்கு அதையே வச்சுட்டேன். பாகற்காய் காரக்குழம்பு. கெட்டியாக புளியை கரைச்சி பாவக்காவை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அந்த புளி தண்ணியில் சேர்த்துட்டு தனி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், தனியாத்தூள். தனியாத்தூள் ஒரு ஸ்பூன்னா தனி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் அரை அரை ஸ்பூன் போட்டு தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, மஞ்சத்தூள் ஒரு பெஞ்ச் அளவுக்கு தான். அப்படியே குழம்ப கூட்டி ஊற்றிட்டு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிய இறக்குங்க. இப்போ இன்றைய சமையல் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பாகற்காய் வறுவல், பிட்டல் சொல்லுவாங்க விருதுநகர் சைடில். பாகற்காய் குழம்பு, கீரை சூப் வதக்கல், கோஸ் பாசிப்பருப்பு பொரிய கூட்டு, அப்புறம் வந்து கெட்டி தயிர், ரசம். தயிர் வந்து மழை காலத்தில் கூடுமான வரைக்கும் நம்ம சேர்க்கக்கூடாது. தயிர் விரும்பி சாப்பிட்றீங்கன்னா தினைக்கும் தயிரை உரைய வச்சு மழை காலத்தில் சாப்பிடுவது சிறப்பு. ஃப்ரெஷ்ஷான தயிர் வந்து ஒன்றும் செய்யாது. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா நிச்சயமாக நமக்கு வந்து அது சேராது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.